ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம maridhas அவர்கள் தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. அதாவது சமீபத்தில் இந்த பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய தமிழக மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் வந்து பல முக்கிய தலைவர்கள், பல முக்கிய கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி maridhas அவர்கள் ஒரு வீடியோவில் போட்டிருப்பாரு. இதில் முக்கியமாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நம்ம செல்வ பெருந்தகை மீது நம்ம maridhas அவர்கள் ஒரு குற்றம் சுமத்திருப்பாரு, இவரும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. தற்போது ஒரு போட்டோவை வெளியிட்டு, அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகி அஸ்வத்தாமன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை முதல் முதல்ல சொன்னது நாம் தான். இரண்டு வாரம் முன்பு இதில் மிக முக்கியமாக விசாரிக்கப்பட வேண்டிய நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை தான் அப்படின்னு நம்ம maridhas அவர்கள் தற்போது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஏன்னா காங்கிரஸ் கட்சியிலிருந்து இரண்டு மூணு பேர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, திமுகவிலிருந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சிகளும் அப்படின்னு சொல்வதை விட நம்ம முக்கியமா திமுக கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தான் மெயினாக சொல்ல வேண்டும். ஏன்னா இந்த இது வழக்கில் வந்து நீங்க என்கவுண்டர் பண்ணாம இதை வந்து விசாரிச்சிருந்தீங்கன்னா இது எந்த பக்கம் போயிருக்கும், அந்த என்கவுண்டர் செய்யப்பட்ட நபர் யார் செய்ய சொல்லி இந்த கொலையை செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுத்துருப்பாங்க. ஆனா அவர் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப இதுல அதிகமாக பிடிபட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்தவர்களும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் அதிகமாக பிடிபட்டிருக்காங்க. இதனால செல்வ பெருந்தகையை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு maridhas அவர்கள் வந்து ஒரு குற்றம் சுமத்திருக்காரு. தற்போது போட்டோ ஆதாரத்தோட வெளியிட்டிருக்காரு. இன்னும் இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குல இன்னும் யார் யாரெல்லாம் மாட்ட உள்ளார்கள், பல முக்கிய தலைகள் எல்லாம் உருளும், பல முக்கிய அமைச்சர்கள்லாம் எம்எல்ஏக்கள் அளவுக்கு இது போக போகும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். maridhas அவர்கள் தற்போது இந்த பதிவு போட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஆம்ஸ்ட்ராங் அவர்களை எதற்கு இந்த அளவுக்கு திட்டமிட்டு கொலை செய்தார்கள்? அவருடைய அரசியல் வளர்ச்சி, அவருடைய அரசியல் வளர்ச்சினால யாருக்கு எல்லாம் பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இந்த கமெண்ட் செக்ஷன்லேயே விட்டுறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.